Hi guys, welcome to Trending Focus. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவானி எப்படி கும்முன்னு பார்க்குறதுக்கு இருக்கோ அது மாதிரி தான் அந்த வீடியோ முழுக்க இருக்க போது. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்ருதி மாதிரி ஒரு இடத்துல குத்த வச்சு நல்லா ஜம்முன்னு உட்காந்து வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம saniya iyappan. ஆஹா, இந்த பஞ்சு மிட்டாய் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல தோன்ற அளவுக்கு செம்ம க்யூட்டாக வந்திருக்காங்க. அடடா செல்லக்குட்டி டாப்பாங்கல்ல எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மகிமா நம்பியார். ஆஹா, ரெண்டு முயல் குட்டி எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சும்மா கும்முன்னு வந்து நிற்கிது. அதுவும் சுத்தம் போது அந்த ரெண்டு ராக்கெட்டும் என் நெஞ்சை தொலைக்குதுடா எப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. எப்போவும் வேதிகா இந்த மாதிரி பீச்சுக்கு போனால் சும்மா குதூகலமாக ரசிகர்களுக்கு போஸ்ட் கொடுத்து ரொம்பவே ரசிகர்களோட சூட்டை கிளப்பி விடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிகினியில் அதை விட தாறுமாறாக சும்மா ஆயிலி ஃபேஸாக செல்லக்குட்டி சும்மா வெறித்தனமாக காட்டியிருக்கு நம்ம ரசிகர்களுக்காக. நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம மலையாளம் பியூட்டி குழந்தை நட்சத்திரமாக கும்முன்னு வந்த செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு செம்மையாக ஜம்முன்னு வந்து உட்காந்துருக்கு. அதுவும் கையை தூக்கி பேசும்போது அந்த அக்கல் மடிப்பு நம்ம ரசிகர்களுக்கு இதய துடிப்பையே ஏற்றி விட்டுருச்சுன்னு சொன்னால் அது மிகையாகாது. மாலுக்குட்டியோட மாம்பழத்தோட குலுங்கலை ரிப்பீட் மோட்டில் தான் பார்க்க தோணுது நண்பர்களே. அடுத்து நம்ம செல்லக்குட்டி சம்யுக்தா ப்ரெஸ் மீட்டில் கும்முன்னு உட்காந்துருக்கு. அடடா, அந்த மஞ்சள் கலர் ஜாக்கெட்டுக்குள்ளே இருக்க ராக்கெட் எனக்கு வேணும் அப்படின்னு அடம்பிடிக்க தோன்ற அளவுக்கு சும்மா ரசிகர்களுக்கு செம்மையாக ஓரமாக ஒதுக்கி விட்டு தரிசனம் கொடுத்துருக்கு. ஆனால் மஞ்சள் கலர் ஜாக்கெட்டை பட்டீங்க, இப்போ ரெட் கலர் ஜாக்கெட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃபங்க்ஷனுக்கும் சும்மா சூப்பராக வந்துருந்துச்சு. அடடா, அந்த கொசுவலை சேலை எங்கே இருந்தாலும் எனக்கு ஒன்று ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களும் கேட்குற அளவுக்கு சும்மா செம்மையாக செல்லக்குட்டி வந்துருந்துச்சு. அட சேலையாக முக்கியம், அடா பாடுறா அதை அப்படின்னு சொல்லி நம்ம பசங்க பச்சை கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம mamitha baiju. அடடா, இந்த பிஸ்தா லட்டு ரெண்டு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அந்த பிஸ்தா லட்டு வேணும்னா அப்போ இந்த பெரிய லட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி செல்லக்குட்டி வந்திருக்கு நம்ம மிருணாள் தாக்கூர். அடடா, அக்கிள் எவ்வளோ பெருசாக அகலமாக இருக்குடா பாடுறா எப்பா, உங்களோட பத்து விரல் பத்தாது என்னோட இந்த ரெண்டு லட்டை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க ஸ்ரீலீலா. அதுக்கடுத்து சோஃபாவில் கோவமாக உட்காந்துருக்கு ஓரமாக அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம மடோனா செபாஸ்டியன். என்ன இருந்தாலும் சைடு வியூவில் பார்க்கும்போது ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது, ஆம்ஸே இவ்வளோ பெருசுன்னா மற்றதெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. மகரின் செல்லக்குட்டி இந்த மாதிரி டூர் போனாலே நம்ம அரசியலுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுக்குது. அடடா எம்மா பெருசாக இருக்குடா ஐயாப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம priyanka மோகன். இப்போ தானே வந்திருக்கேன் பாருங்க அப்படின்ற மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு சைடு வீல ராக்கெட்டை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ் எப்படி சும்மா தரமாக காட்ட ஆரம்பிச்சோ அது மாதிரி நானும் காட்ட ஆரம்பிச்சிருவேன் பாருங்க அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி ரசிகர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த ஃப்ரெஷ்ஷான லிப்ஸு அல்டிமேட்டு போங்க. ஆனால் நயன் செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பார்க்கும்போது டைட்டாக ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு காயை காட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் காயை பார்த்தே மிரண்டு போனீங்கன்னா இப்போ பாருங்கடா என்னோட தொடை அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துட்ருக்கு. அனிகா குட்டி அடடா காய் பழுத்து பழமாயிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது செல்லக்குட்டி. டாப்பாங்கல்ல பார்க்கும்போது தரமாக இருக்கே இந்த செல்லக்குட்டியோட பழம் ரெண்டு அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட என் தொப்புல பாருங்கள் கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு காட்டேன். காட்டணும் முடிவு வந்துட்டா இப்படி சைடு வீலெல்லாம் காட்டக்கூடாது, இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக காட்டிடணும் அப்படின்னு சொல்லி பூஜா குட்டி நிற்கிது. அடடா சாக்லேட் அக்குன்னா அது இதுதான். அட சாக்லேட் பன்னு ரெண்டு தான் சிறுசு, மற்றதெல்லாம் ரொம்பவே பெருசு. அட தொடைய பாருங்கள், சும்மா ரம்பா தொடைக்கே டஃப்பு கொடுக்குற அளவுக்கு எம்மா பெருசாக இருக்குடா யாப்பா. அடுத்து நம்ம பிரியாமணி செல்லக்குட்டி குதிரை மாதிரி கும்முன்னு வந்து நிற்கிது. அட பாருங்கள் என்னோட க்ளீனான அக்கில் அப்படின்னு சொல்லி அப்பப்போ கையை தூக்கி அக்கிலையும் காட்டிக்கிட்டு இருக்கு. காட்டணும் முடிவு வந்துட்டா ரெண்டு சைடும் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மாளவிகா சர்மா நம்ம ரசிகர்களுக்கு செம்மையாக கொடுத்துக்கிட்டு இருக்கு தரிசனம். அடடா இந்த கொசுவலை சிலை நல்லா இருக்குது, ரெண்டு முயல் குட்டியும் சூப்பராக எட்டி பார்க்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒய்யாரமாக நடந்து வர அந்த மாளவிகா மோகனை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மாம்பழம்னு காட்ட வந்துட்டா என்னை அடிச்சுக்கிற யாராலையும் முடியாது. நான் வேணா இப்போ கை ரெண்டையும் அடிக்கிறேன், ஆனால் நீங்கள் அதுக்கும் மேலே போய் பாத்ரூமில் எதை எதை அடிப்பீங்களோ யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி சூப்பராக க்யூட்டாக ஸ்மைல் கொடுக்குது. கல்யாணி பிரியதர்சன் சும்மா ஹோம்லி ஃபிகராக கும்முன்னு வந்துச்சு. ஆனால் செல்லக்குட்டி இப்போ கொஞ்சம் கிளாமருக்கு எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள் ரெண்டு ராக்கெட்டை சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஜிம் ஒர்க் அவுட்டு காஸ்டியூமில் செம்ம அழகாக இருக்குது செல்லக்குட்டி. நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தனிஷா முகர்ஜி. யாராது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உன்னாலே உன்னாலே படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் இந்த செல்லக்குட்டியை. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ரசி ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹீரோயின்ஸ் கொடுத்த ஹாட்டான தரிசனம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். யார் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.